அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET 2024 examination May மாதம் 5ஆம் தேதி எழுத போகிறீங்க. மாணவர்களும் மாணவிகளும் இன்வால்மெண்ட்டோட எஃபெக்டிவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த இருக்கிற காலத்தில் மீண்டும் மீண்டும் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக நல்ல மார்க் வாங்க முடியும். நம்பிக்கையை விடாதீங்க. அப்போது இந்த நேரத்தில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ், நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் குழந்தைகளும் தெரிஞ்சுக்கணும், பெற்றோர்களும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு ரிலாக்ஸாக எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு போக முடியுங்க. இது மாதிரி நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். இந்த வீடியோ நிறைய குழந்தைகளுக்கு சேரணும். மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்துடலாம். The candidate must reach center in advance. ஒரு 2 மணி நேரம் முன்னாடியே போயிடுங்க. 11 மணின்னு சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் 11:30, 12 மணிக்கு முன்னாடியே எக்ஸாமினேஷன் சென்டர் ரீச் ஆகிடுங்க. No candidate shall be permit to enter the center after the gate closing time. 1:30 மணிக்கு மேலே மெயின் கேட்லேயே அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போ நம்ம 2 மணி நேரம் முன்னாடி போயிடுறது நல்லது. அங்கே போய் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, ரிவிஷன் பண்ணுங்க. No candidate shall be permit to leave the examination hall till end of the examination. Examination 2 மணிக்கு ஆரம்பிக்குது, மாலை 5:20 மணிக்கு முடியுதுங்க. 5:20க்கு மேலே தான் உங்களை வெளியே அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி எக்ஸாமினேஷன் நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டாலுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. The candidates are advised to verify the location of the examination center well in advance. எந்த இடத்துல நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் பார்த்து வச்சிட்டீங்க அப்படின்னா இது பெட்டராக இருக்கும். இது கொஞ்சம் யோசிப்போம், எதுக்கு நம்ம போய் ஒரு நாள் முன்னாடி பார்க்கணும் அப்படின்னா எவ்வளோ ட்ராவலிங் டைம் ஆகுது, அப்போ எதாவது டிராஃபிக் இருந்துருமா, நம்ம வீட்டிலேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது. அப்போது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் குழந்தைங்க நீங்கள் முன்கூட்டியே அந்த சென்டரை நீங்கள் போய் பார்க்காட்டி கூட பரவாயில்ல, கூட போகிற பெற்றோர்கள் ஒரு நாள் முன்னாடியே போய் பார்த்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குழந்தைங்க வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணட்டும், பட் பெற்றோர்கள் கூட போகிறவங்க அந்த சென்டரை பார்த்து வச்சுக்கிறது ஒரு நாள் முன்னாடி நல்லது. Valid identity card, preferably Aadhaar card must be brought to by the candidate. முடிஞ்ச வரைக்கும் ஆதார் கார்டு கொண்டு வான்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் பயம் இருக்கும், ஆதார் கார்டில் பழைய ஃபோட்டோ இருக்குது சார், சின்ன வயசு ஃபோட்டோ இருக்குது சார் அப்படின்னா 12th admit கார்டே நீங்கள் கூட எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது ஐடென்டி ப்ரூஃப் இருந்தாலும் எடுத்துக்கங்க. ஆதார் கார்டு கொண்டு போகிறது ப்ரிஃபரபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலிட் ஐடென்டிட்டி ப்ரூஃப் மட்டும் கிடையாது, என்னென்ன கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன கொண்டு போகலாம்? Personal transparent water bottle. Water bottle டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும். அந்த அவுட்டரில் இருக்கிற ரேப்பர்லாம் நீங்கள் கிழிச்சிட்டு ஒரு டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாம். மெட்டாலிக் வாட்டர் பாட்டிலெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. Transparent plastic made water bottle எடுத்துக்கங்க. Additional photograph, passport size photograph, same as uploaded in the application இல் அப்லோட் பண்ண மாதிரியே ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் அட்டண்டன்ஸ் ஷீட்டில் ஒட்டுறக்காக. பட் ரெண்டு கூட எடுத்துக்கங்க, தவறு கிடையாது. ஒன்றுங்கிறத சொல்லியிருக்காங்க, ரெண்டு ஃபோட்டோகிராஃப் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். Admit card to be issued separately. Admit card issue பண்ணியிருப்பாங்க. Along with the self declaration form இருக்கும். Second pages undertaking with a postcard size photograph affixed on the Designated page in the downloaded admit card. இந்த admit cardல செகண்ட் பேஜில் நீங்கள் போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டி, அதே நேரத்தில் நீங்கள் எந்தெந்த இடத்துல நீங்கள் முன்னாடியே சைன் பண்ணணும், இன்விஜிலேட்டர் முன்னாடி எங்கே சைன் பண்ணணும், போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோகிராஃபில் லெஃப்ட் சைடு ஸ்டூடெண்ட் சைன் பண்ணணும், ரைட் சைடு இன்விஜிலேட்டர் சைன் பண்ணணும், ஒரு சில இடத்துல இன்விஜிலேட்டர் முன்னாடி சிக்னேச்சர் பண்ணணும். இதெல்லாம் அவசரப்பட்டு எங்காவது கஜ கஜகன்னு பண்ணிடாதீங்க. பொறுமையாக ஃபில் பண்ணுங்கள். ஒரு காப்பிக்கு ரெண்டு copy, either black and white or colour print தாராளமாக நீங்கள் கொண்டு போங்க. அலோவ் பண்ணாங்கன்னா நீங்கள் ரெண்டையுமே உள்ள எடுத்துகிட்டு போகலாம், இல்லைனா ஒன்றை வெளியே வச்சுட்டு போயிடலாம். அப்போ ரெண்டு காப்பி சேஃபாக நீங்கள் ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் அது டிரான்ஸ்பரண்ட் கவர் இருக்கும். ஏன்னா ஏதாவது தண்ணி பட்டு டேமேஜ் ஆகிடக்கூடாது. இப்போ கவனமாக இருக்கணும். PWD certificate and scribe related அது மாதிரி இருந்தால் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். The candidates are not allowed to carry any personal belongings including electronic devices, mobile phones and other banned items as per the prohibited items listed in the information bulletin. Information bulletinல என்னென்னலாம் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ, பேட் ஐட்டம்ஸ்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, எதெல்லாம் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ அந்த ஐட்டத்தெல்லாம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகாதீங்க. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க, additional photograph, passport size photograph எடுத்துகிட்டு போங்க, admit cardல போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோ ஒட்டியிருக்கணும், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்ட சொன்ன இடத்துல ஒட்டியிருக்கணும், சிக்னேச்சர் தேவைப்பட்ட இடத்துல பண்ணுங்க, இன்விஜிலேட்டர் முன்னாடி பண்ண வேண்டிய இடத்துல வெயிட் பண்ணுங்க, போஸ்ட் கார்டு சைஸில் உங்கள் சிக்னேச்சர் சைடில் பண்ணணும், left hand side, invigilator right hand side. So இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் பொறுமையாக படித்து தெளிவாக நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டருக்கு ரிலாக்ஸாக போங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராதுங்க. அப்போது பேட் ஐட்டம்ஸ் என்னென்ன கொண்டு போகக்கூடாது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.